வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாக்கியலட்சுமி சீரியலில் ramamoorthi கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா ரசிகர்களால் அதிகம் நேசிக்கப்படுறவர் தான் ரோசரி அவர்கள். ஆமாங்க, இவரோட உண்மையான பேர் ரோசரி. இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். இப்போவும் தன்னோட தங்கையோடையும் தன்னோட அம்மாவோடும் தான் இவர் திருநெல்வேலியில் வசிச்சுட்டு வராரு. கடவுளின் புண்ணியத்தோட இப்போவும் என்னோட அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு புகைப்படத்தை சமீபத்தில் பதிவிட்டிருந்தார். இதே போல் இவர் வாங்கின முதல் விஜய் விருதுகளை தன்னோட அம்மா கையில் கொடுத்து அழகு பார்த்தவர் தான் இந்த ரோசரி அவர்கள். அம்மானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும்னு பல இடங்கள்லையுமே சொல்லியிருக்காரு. ரோசரி அவர்களை பொறுத்த வரைக்கும் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இவர் ஆரம்பத்தில் நாடக கலைஞராக தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி இதுக்கப்புறம் சன் டிவியில் ஒளிபரப்பான வசூல் சக்கரவர்த்தின்ற சீரியலில் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டராகவுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. 1993ஆம் ஆண்டு இவரோட தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணி பல திரைப்படங்களுமே நடிச்சிருக்காரு. மணிவண்ணன் இயக்கத்தில் ராஜா மகன், அமைதிப்படைன்னு பல திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் விகடன் சின்னத்திரை விருதுகள் தந்தாங்க. அதில் 2023ஆம் ஆண்டுக்கான பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ஆக்டரும் ரோசரி அவர்கள் தான் பெற்றிருக்காரு. ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராக எப்பவுமே இருக்கிறவர் தான் ரோசரி அவர்கள். ரோசரி அவர்கள் மேலும் பல சீரியல்கள் நடிக்கவுமே tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபிகே டாக்ஸ் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.